வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது SRI BALAJI Academy128. ஒரு குட் நியூஸ், போஸ்டிங் அதிகப்படுத்தியிருக்காங்க. எங்கே பட்டதாரி ஆசிரியர், வட்டார வளமை பயிற்றுனர், இதுக்கு வந்து 2023-24 வருஷத்துக்கு உண்டான அந்த காலி பணியிடங்கள் வந்து 25ஆம் தேதி நோட்டிஃபிகேஷன் கொடுத்தாங்க, 25/10. நெக்ஸ்ட்டு பாருங்கள், 360 போஸ்ட் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணாங்க. இது வந்து 15/11 நடந்தது. இப்போது 610 போஸ்டிங் வந்து இப்போ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து என்ன ஒரு சிறப்பான நியூஸ் அப்படின்னா, கண்டிப்பாக நமக்கு போஸ்டிங் இந்த முறை அதிகப்படுத்தி அதிகப்படுத்தி கொடுத்துட்டு தான் இருக்காங்க ஒவ்வொரு முறையும். இங்கே பாருங்கள், இப்போ வந்து டெட்டு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருவாங்க. அடுத்த பிளானே வந்து இதுதான், சரிங்களா? இப்போ என்னென்னா நமக்கு போஸ்டிங்கிறது அதிகப்படுத்தி ஏகப்பட்ட வேக்கண்ட் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 10 வருஷமாக இந்த டிபார்ட்மெண்ட்டில் போஸ்டிங் போடவே இல்லை. இப்போ வந்து ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும்பொழுதும் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் முடிஞ்சதுக்கு பின்னாடி கூடுதல் பணிகள் கூடுதல் பணிகள்னு சொல்லிட்டு கொடுத்துட்டே இருக்காங்க. ஸோ இப்போ இங்கே இந்த சீசனில் கண்டிப்பாக நான் சொல்கிறேன், இது வந்துட்டு அதிகமான வேக்கன்சி இருக்குது இந்த நம்ம டெட்டு நம்ம டீச்சிங் டிபார்ட்மெண்ட்டில். அடுத்தடுத்து இனி போஸ்டிங் போடுறது தான் அவங்க குறியாக இருந்து அவங்க வேலைகள் செய்ய ஆரம்பிப்பாங்க. ஸோ நீங்கள் மனசோர்வு அடையாமல் இன்னும் ஊக்கமாக படித்து இந்த எக்ஸாமுக்கு ரெடி ஆகிடுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், இதில் ஏகப்பட்ட வேக்கண்ட் இருக்குது. இந்த காலி பணியிடங்கள் நிறைய இருக்குது. இப்போ இந்த பட்டதாரி ஆசிரியர் இதுக்கு மட்டும் கிடையாதுங்க. அடுத்து டெட் எக்ஸாம் இப்போ இந்த இன்னும் ஒரு 5 நாள்லேயோ இல்லை 10 நாள்லேயோ வந்துட்டு டெட் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருவாங்க. உடனே யூஜிடிஆர்பி ஆல்ரெடி ஏற்கனவே வச்சுருக்காங்க. டெட் எழுதிட்டு யூஜிடிஆர்பி அண்ட் எஸ்ஜிடி எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக போஸ்டிங் போடுறதுக்கான ஏற்பாடுகள் தான் இந்த டைம் நடக்கும். அதனால் நீங்கள் கான்ஃபிடண்ட்டாக படிச்சுட்டு இருங்க. நீ அடுத்தடுத்து வேக்கண்ட்டுகள் வந்து ஏகப்பட்ட காலி பணியிடங்கள் வந்துகிட்டே இருக்கும். Okay students, thank you.